நடுவர் அவர்களே மற்றும் அன்பு சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என் பணிவான மாலை வணக்கங்கள். எனக்கு முன்னாடி இந்த சகோதரி பேசுனாங்க. இவங்க என்ன குழந்தைய வந்து ஃபங்க்ஷன்லாம் போனால் ஹஸ்பண்ட் தான் தூக்கிட்டு போறாருன்னு சொல்றாங்க. அது என்னவோ கரெக்டு. ஆனா அந்த பாப்பா கக்கா போனா யார்கிட்ட போவோம்? அம்மா தான் கழுவணும். அதை அவர் கழுவ சொல்லுங்க பார்க்கலாம். கோல்டுல வெட்டிங் டேக்கெலாம் வாங்கி தரணும் வாங்கினா இப்படிதான் ஒரு நாள் ஒரு புருஷன் வந்து புருஷன்கிட்ட பொண்டாட்டி கேட்டாங்களாம், எனக்கு கோல்டுல ஏதாவது வாங்கி தாங்கன்ட்டு. அந்த மனுஷன் என்ன பண்ணாராம், gold Winner oil, Chakra gold tea, gold biscuit, இப்படி இந்த மாதிரி கோல்டா வாங்கி கொடுத்தாராம். இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் இருந்தா என்ன பண்றது? நான் வந்து இன்னைக்கு மனைவியே என்ற தலைப்புல பேச வந்திருக்கேன். ஒரு குடும்பத்துக்கு பிறந்த வீட்டுல இளவரசியா இருக்காங்க, அங்க இருந்து புகுந்த வீட்டுக்கு இல்லத்தரசியா வராங்க. வரும்போது என்ன சும்மா வராங்க, சீர் சனத்தையோட வராங்க. வந்ததும் ஆனா இந்த மாப்பிள்ளைங்க வராங்க. எப்படி வராங்க? பொண்ணு பார்க்கறதுக்கு 6 பேரோட வருவாங்க, நிச்சயதார்த்தத்துக்கு 60 பேரோட வருவாங்க, கல்யாணத்துக்கு 600 பேரை கூப்பிட்டு வருவாங்க. ஏன் பயம்? நாங்க புகுந்த வீட்டுக்கு போகும்போது சிங்கம் மாதிரி சிங்கிளா போவோம். ஏன்னா அவ்வளோ தைரியம் எங்களுக்கு. இந்த மாதிரிதான் ஒரு நாள் எங்க வீட்டுக்காரர் 40 வருஷத்துக்கு முன்னாடி என்னை பொண்ணு பார்க்க வந்தாரு. இந்த ரோஜா படத்துல அரவிந்த் சாமி வருவார் பாருங்க, அந்த மாதிரி எங்க வீட்லயே 30-40 பேரு. எனக்கு அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு, மாப்பிள்ளை எங்க பாக்குறது, அவரும் வந்துட்டு போயிட்டாரு. அப்புறம் எங்க பாட்டி கேட்டாங்க, என்னம்மா மாப்பிள்ளை பிடிச்சிருக்கான்னு. நான் எங்க பார்த்தேன், நான் தான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். எங்க பாட்டி சொன்னாங்க, ரொம்ப சந்தோஷம், இவ்வளவு வீர தீர பரம்பரையில நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கிறோமேன்னு சொல்லிட்டு போனேன். போனதும் சந்தோஷமா எங்க வீட்டுக்காரர்கிட்ட, எங்கங்க உங்க குடும்பம் புலி அடிச்ச பரம்பரைன்னு சொன்னாங்க எங்க பாட்டி. எங்க எங்க புலியோட தோல் நகம் முடி ஏதாவது இருந்தா காட்டுங்க என்ன. அவருக்கு ஒரே சிரிப்பு. என்னன்னு பார்த்தா சிரிக்கிறாரு. உங்க பாட்டி எங்க வீட்டு தோட்டத்துல ஒரு புளிய மரம் இருக்கு, அதை நாங்கெல்லாம் புளி அடிச்சு வருஷம் ஃபுல்லா குழம்புக்கு யூஸ் பண்ணுவோம், அததான் சொல்லியிருப்பாங்க போல இருக்கு அப்படின்னாரு. Bread omelette. இந்த காலை நேரம்னு வந்து பாத்தீங்கன்னா எல்லா வீட்லயும் ஒரே பரபரப்பா இருக்கும். அது பற்றி கவிஞர் தாமரை வந்து ஒரு கவிதை எழுதியிருக்காங்க. நின்று பேச நேரம் இல்லை, நினைத்து பார்க்க தெம்பில்லை, காப்பிக்கு கத்தும் கணவன், சீருடை கேட்டு அலறும் வாரிசுகள், ஓட்டமே அவள் கால்களுக்கு செருப்பு, மறதியே அவள் கவலைக்கு மருந்து, அடுப்பிலே வேகும் பருப்பு, அசந்தால் பொங்கிடும் பால். இப்படிதான் ஒரு ஒரு பெண்ணோட காலை நேரம் விடியுது. இவ்வளவு பரபரப்புக்கு நடுவுல காலை உணவு, மதிய உணவு, நடுவுல குடிக்கிறதுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் கணவருக்கும் குழந்தைங்களுக்கும் பேக் பண்ணி கொடுத்துட்டு வீடெல்லாம் கிளீன் பண்ணிட்டு அப்படியே அவங்க சமையலறையிலேருந்து வெளியே வரும்போது 10-11 மணி ஆகும். ஆனா அவங்கள கேட்கறதுக்கு, சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு அங்க ஆள் இருக்காது. இதுதான் வந்து ஒரு பெண்ணோட நிலைமை. வாத்து பார்த்துருப்பீங்க தண்ணியில, அது வந்து மேல அமைதியா நீந்திட்டு போகும். ஆனா அந்த அடியில அந்த வாத்தோட கால் வந்து படபட படபடன்னு அடிச்சிட்டு இருக்கும். அந்த மாதிரிதான் இந்த பெண்ணோட மனசுலையும் மூளையிலையும் பல விதமான எண்ணங்களும், நாளைக்கு என்ன சமைக்கிறது, பிள்ளைங்க வந்தா என்ன செஞ்சு கொடுக்கறது, இப்படி ஓடிட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு வீட்டுக்காகவும் குழந்தைங்களுக்காகவும் தன் கணவருக்காகவும் உழைச்சிட்டு இருக்காங்க. இதனால ஒரு குடும்பம் சந்தோஷமா போயிட்டு இருக்குன்னா அதுக்கு வந்து மூல காரணம் மனைவிமார்களே. இந்த விஷயம் இவ்வளவு நாள் நீங்க உங்க வீட்டுல கவனிக்கினாலும் நாளைக்கு போயிட்டு பாருங்க உங்க மனைவி எல்லாம் எப்படி ஏங்குறாங்கன்ட்டு கொஞ்சம் கூட கூட ஹெல்ப் பண்ணுங்க. மழை கொடுக்கும் கொடையோ 2 மாதம். மழை எங்க நமக்கு கொடை கொடுக்குதுன்னு தானே பாக்குறீங்க. நம்ம தானே மழை கொடை எடுத்துட்டு போறோம், மழை எங்க கொடை கொடுக்குதுன்னு யோசிக்கிறீங்க. கொடைன்னா பரிசு. மழை கொடுக்கும் கொடையும் ஒரு 2 மாதம், வயல் கொடுக்கும் கொடையும் ஒரு 3 மாதம், பசு கொடுக்கும் கொடையும் ஒரு 4 மாதம். கர்ணனை போல மனைவி கொடுக்கும் கொடை வந்து அவள் இறுதி மூச்சு உள்ளவரை தன் குடும்பத்துக்காகவும் தன் குழந்தைகளுக்காகவும் தினமும் உழைத்து கொண்டுதான் இருக்கிறாள். பிரச்சனை வந்துன்னு வச்சுங்களேன், அதை அப்படியே பகிரங்கமா பெருசாக்கி ஊதுறதுல ஆம்பளைங்களுக்கு மிஞ்சின ஆளே கிடையாது. இப்படிதான் ஒருத்தர் இந்த ஒண்ணு சொன்னா 9 செய்வோம்னு சொல்லிட்டு வீர தீரமா பேசுவாங்க ஆண்கள். அப்படிதான் ஒரு நாள் எங்க வீட்டுக்காரர்கிட்ட காலையில டிஃபனுக்கு ஒரு பிரெட்டு பாக்கெட் வாங்கிட்டு வாங்க, பிரெட் ஆம்லெட் போடலான்னு முட்டையை பார்த்தா ஒரு 6 வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். போயிட்டு வந்தாரு. வந்து என்கிட்ட பையன் கொடுத்தாரு. பார்த்தா அதுல 6 பாக்கெட்டு பிரெட் இருந்துச்சு. என்னங்க இது, ஒரு பிரெட்டு போய் 6 வாங்கிட்டு வந்துருக்கு, நம்ம இருக்கிறது 2 பேர், நான் என்னத்தை பண்றதுன்ட்டு ஒரே திட்டு கொடுத்தேன். அப்புறம் நீ தானே சொன்ன பிரெட்டு வாங்கிட்டு வா, முட்டையை பார்த்தா 6 வாங்கிட்டு வான்னு சொன்னில, கடையில முட்டையை பார்த்தேன் அதான் 6 பாக்கெட்டா வாங்கிட்டு வந்துட்டேன்னாரு. இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படி வந்து பண்றது?
இந்த வீட்லயே இந்த உணவு பிரச்சனைன்னு ஒண்ணு இருக்கு. காலையில எழுந்தா பெரிய தலைவலி. இட்லி பண்ணா தோசை பண்ணு, தோசை பண்ணா சப்பாத்தி பண்ணு, இப்படி போயிட்டு இருக்கும். இந்த மனைவி வந்து கொண்டவனுக்கு எது பிடிக்கும், குழந்தைக்கு எது பிடிக்கும், மாமன் மாமிக்கு எது பிடிக்கும், மற்றவருக்கு எது பிடிக்கும், இப்படி பார்த்து பார்த்து சமைப்பாங்க. ஆனா மனைவிக்கு எது பிடிக்கும் யாருக்கா தெரியுங்களா? தெரியாதுல்ல. காலையில தோசை ஊத்தணும்னு வச்சுங்க, எல்லாருக்கும் ஊத்தி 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 4 5 6, ஒரு குடும்பம் 4-5 பேர் இருக்கும்போது சில டைம் சைட் டிஷ் நிறையா இருந்தா நிறைய கூட சாப்பிடுவாங்க. இதே ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு பாருங்க, ஒரு தோசை மிஞ்சினா இன்னொரு ஐட்டம் தான் சாப்பிட முடியும். ஏன்? அம்மா கையில மனைவி கையில அன்பு பாசம் எல்லாம் நிறைஞ்சிருக்கு. அதனால நம்மளால வயிறார சாப்பிட முடியுது. எந்த ஹோட்டல்னா அந்த மாதிரி சாப்பிட முடியுமா? இதே வீட்டில் சாப்பாடை குறை சொல்லுவாங்க. ஆனா 4 நாள் எங்கேயாவது டூர் போயிட்டு வந்துட்டு, அம்மா நாக்கே செத்து போச்சு, நீ ஒரு ரசம் வச்சு பருப்பு துவையல் பண்ணு, நாங்கள் வயிறார சாப்பிட்றோம், சாப்பாடா அது அப்படின்னுவாங்க. இதுதான் ஆண்களோட இயல்பு. இதே போல தோசையை பத்தி சொல்லும் போது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. 20 வருஷத்துக்கு முன்னாடி எங்க வீட்டுக்கு என் கணவரோட நண்பர் ஒருத்தர் வந்திருந்தாரு. சரி, காலையில 8:30 மணிக்கு வந்தாரேன்னு சொல்லிட்டு சாப்பிடுங்க நான் சரிம்மா சாப்பிட்றேன்னாரு. சரி, நான் அன்னைக்கு தோசையும் சட்னியும் ரெடி பண்ணி வச்சிருந்தேன். அவருக்கு முதல்ல 2 3 4 5 6 7 8 9 10 தோசை ஊற்றுனேன். சரின்னு மனுஷனும் போதும்னு சொல்லலை. சரி, இருந்தாலும் நம்ம விருந்தோம்பல்ல, சரின்னு சொல்லிட்டு சட்னி காலி ஆயிடுச்சு. சரி, வீட்டில் மிளகா பொடி இருந்தது, சரின்னு போட்டு கலக்கி வச்சேன். திருப்பி அந்த பரோட்டா சூரி மாதிரி 1 2 3 4 5 6 7 7 மாவும் அங்கே காலி ஆகிட்டே இருக்கு. என்னடா பண்ணுறதுன்னு நான் என் வீட்டுக்காரர் மூஞ்ச பார்க்குறேன், அவர் மூஞ்ச பார்க்குறேன், என்ன பண்ணுறதுன்னு இவரும் போதுன்னு சொல்லலையே, என்ன செய்யலாம், அடுத்தது என்ன பண்ணுறது, நம்ம விருந்தோம்பல்ல சாப்பிட்றவங்கள போதுமான்னு கேட்கக்கூடாது. அதனால என்ன பண்ணேன், இப்படி முழிச்சிட்டு இருக்கும்போது அவர் பார்த்தாரு. சரி, மனுஷன் போதும்னு சொல்லுவாருன்னு எதிர்பார்த்தேன். ஆனால் அவர் சொன்னார் பாருங்க ஒரு பதில், மேடம் உங்களுக்கு எப்போ போதும்னு தோணுதோ அப்போ நிறுத்திடுங்கன்னாரு. இது நிஜமா நடந்தது. 20 இதே அவர் வந்து ஒரு அர்ஜுனா அவார்டு வாங்கின வின்னர் தான் அவரு. இது நிஜமா எங்க வீட்டில் நடந்தது. அவர் இப்படியே சொன்னார், நான் போதும்னு சொல்லுவேன்னு எதிர்பார்க்காதீங்க மேடம், உங்களுக்கு எப்போ போதும்னு தோணுதோ அப்ப நிறுத்திடுங்கன்னாரு. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் சொல்லியிருக்காங்க, சிறகை மடக்காத எந்த பறவையும் கூட்டுக்குள் நுழைய முடியாதுன்ட்டு. நம்மளோட ஆசா பாசங்களை சுருக்கி குடும்பத்துல அனைவருக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கறது இந்த மனைவி மட்டும்தான். கணித மேதை ராமானுஜர் ஒரு தடவை அமெரிக்காவுக்கு போயிருந்தாராம். அப்போ ஒரு மீட்டிங்க்கு தன்னோட மனைவியை கூட்டிட்டு போயிருந்தாராம். அவர் முன்னாடி நடந்து போயிட்டு இருந்தாராம், அவங்க மனைவி பின்னாடி போனாங்களாம். அமெரிக்கர் வந்து தன்னோட மனைவி கூட கை கோத்துட்டு வந்திருந்தாராம். என்ன ராமானுஜம், உங்க மனைவி இப்படி பின்னாடி விட்டுட்டு நீங்க பாட்டு வரீங்களே, நாங்க பாருங்க எங்க மனைவியோட கை கோத்துக்கிட்டு எப்படி ஜாலியா வரோம் அப்படின்னாராம். உங்க மனைவி நீங்க கை கோத்துக்கணும்னா அவங்க உங்களை விட்டுட்டு யார் கூட கை கோத்துட்டு போயிடுவாங்க. ஆனா எங்க மனைவிங்க நாங்க இருக்கிற வரைக்கும் எங்க கூட தான் வருவாங்க அப்படின்னாராம் அவரு. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் திருமணம் வந்து ஒரு நிகழ்வு, நம்ம நாட்டுல அதுதான் வாழ்வு. இந்த சேமிப்பு பத்தி சொல்லும் போது நம்ம காலத்துல பாட்டிங்கெல்லாம் சுருக்கு பையில சேமிச்சாங்க, நம்ம அம்மாவெல்லாம் அஞ்சரை பெட்டியில சேமிச்சாங்க, கடுகு டப்பால வச்சாங்க, நாங்கெல்லாம் அஞ்சலகங்கள்ல சேமிச்சோம். இப்ப நம்ம பசங்க மியூச்சுவல் ஃபண்டு, ஷேரு இப்படி சேமிக்கிறாங்க. அதனால சேமிப்புன்றது பெண்கள் கையில தான் இருக்கு. ஒரு வீட்டோட நிதி நிர்வாகம் நல்லா அமையணும்னா அது பெண்கள் கையில தான் இருக்கு. சகோதரி சொன்னாங்க, கணவரை வந்து வீடு வாங்கு கார் வாங்கு நச்சரிப்பாங்கன்னு சொல்லிட்டு. இங்க இருக்கிறவங்க யாராவது சொல்லுங்க, உங்க வீடு வாங்கணுன்ற இந்த கனவோட முதல் விதையை விதைச்சது உங்க மனைவியா தான் இருப்பாங்க. அதனால நீங்க இன்னைக்கு வீடு வாங்கியிருக்கீங்கன்னா அது அவங்களோட வற்புறுத்தல் தான் நடந்திருக்காது. அதே போல மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு கூட்டி வயக்காட்ட உழுது போடு செல்லக்கண்டு, சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணுனாங்க. அங்க என்ன சொல்றாங்க? அம்மா கையில கொடுன்றாங்க. அம்மா கையில கொடுத்தா 6 100 ஆகும், ஆனா ஆண்கள் கையில கொடுத்தா 100 6 ஆயிடும். ஒண்ணு ஊத்துவாங்க, இல்ல ஊதுவாங்க, எப்படியோ ஒண்ணு காலி பண்ணிடுவாங்க. அடுத்தது இந்த கொரோனா காலம் வந்த போதும் பெண்கள் வந்து அவங்களோட சேமிப்பு பணத்தை வச்சுதான் அந்த குடும்பத்தை, எவ்வளவு ஆண்கள் சம்பளம் இல்லாம இருந்தாங்க, அதுக்கும் அன்னைக்கு அந்த குடும்பத்துல சந்தோஷம் நடந்ததுன்னா அது பெண்களால் தான். நாங்க ஆடவர் தினம்லாம் கொண்டாடலன்னு ஒரு நாள் எங்க காலனியில் இருக்க பெண்கள்லாம் முடிவு பண்ணோம். சரின்ட்டு எல்லாரும் ஆண்களுக்கு எதனா ஒரு கிஃப்ட் பண்ணலாம், இன்னைக்கு நம்ம வந்து முத முத I love யூன்னு மெசேஜ் அனுப்பலாம் நம்ம வீட்டுக்காருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் I love யூன்னு ஒரு 10 பேர் அனுப்பிச்சோம். இதுல யாரு சுவாரஸ்யமான பதில் வருதோ அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கறதா நாங்க முடிவு பண்ணியிருந்தோம். சரின்ட்டு I love you message அனுப்பிச்சோம். ஆனா இந்த கேனைங்க கிட்ட இருந்து என்னென்ன பதில் வந்துச்சுன்னா, உடம்பு சரியில்லையான்னு ஒருத்தர் ரிப்ளை கொடுக்குறாரு, ஒருத்தர் வந்து என்னம்மா இன்னைக்கு சமைக்கலையான்றாரு, ஒருத்தர் கை செலவுக்கு ஏதாவது பணம் வேணுமான்றாரு, ஒருத்தர் நான் என்னம்மா ஏற்கனவே ஆபீஸ்ல டென்ஷனா இருக்கேன் நீ வேற இம்சை பண்ணாதன்றாரு, ஒருத்தர் டிவி சீரியல் பாக்குறியான்றாரு, ஒருத்தவங்க நான் ஏற்கனவே உன் ஃப்ரெண்டு யாருக்காவது நகையை பார்த்து அந்த நகை வாங்கணும்னு சொல்றியா, அதுக்காக I love you சொல்றியான்ற மாதிரி அவர் கேட்கிறாரு. இதுல சுவாரஸ்யமா ஒரு பதில் வந்துச்சு. அது என்னன்னு சொல்லுங்க.
யார் அது என் பொண்டாட்டி மொபைல்ல இருந்து மெசேஜ் அனுப்பிச்சது அப்படின்னு சொல்றது. இப்படிதாங்க நாங்களும் ரொமான்ஸா இருக்கணும், இது பண்ணணும், ஏதாவது பண்ணணும்னு வச்சுங்களேன். இந்த ஆண்கள் வந்து அந்த ரொமான்ஸை கூட என்ஜாய் பண்ணவே மாட்டாங்க. இப்படி தப்பு தப்பா நினைச்சிக்கிட்டா நாங்க என்ன பண்றது? இதுதாங்க. அடுத்தது இந்த சேமிக்கிற பணத்தை உலக அளவுல பாரதியார் இருக்கார். பாரதியார் மாதிரி மாமேதையா இருக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனா பாரதியாரோட மனைவி செல்லம்மாளா இருக்கிறது ரொம்ப கடினம். அவங்க வந்து தன்னோட வறுமையை இவர் பாட்டு பாட்டு பாடிட்டு ஜாலியா இருப்பாரு. வீட்டுல வறுமை, குழந்தைங்க பசியால் அழும். ஆனாலும் அந்த பாரதியோட மனைவிக்கு கிடைத்த பக்கத்து வீட்டு அம்மா ரொம்ப அவங்க குறிப்பறிந்து செயல்படுறவங்க. செல்லம்மா முகம் சோர்ந்துட்டாலே உடனே அவங்க அரிசி பருப்பு கொண்டு வந்து தருவாங்களாம். ஆனா அந்த வாங்கின கடனை செல்லம்மா உடனே திருப்பி கொடுப்பாங்களாம். இதே போல கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்குற லிஸ்ட்ல 85% இந்திய பெண்கள் இருக்காங்களாம். குறித்த காலத்துல அந்த கடனை திருப்பி செலுத்திட்டு இருக்காங்க. ஆனா ஆண்கள் கடன் வாங்கினா ஒண்ணு ஊரை விட்டு போறாங்க, இல்லைன்னா நாட்டை விட்டு போறாங்க, இல்லைன்னா உலகத்தை விட்டும் போறாங்க. இந்த coffee day என்னாச்சு? Coffee day owner தெரியுமா உங்களுக்கு? காஃபி டே ஷாப் பார்த்துருப்பீங்க சென்னையில், அங்கங்க கண்ணாடி ரூமுக்குள்ள குளுகுளுன்னு. ஆனா அந்த ஆறி போன காஃபி தான் கொடுப்பாங்க. ஆனா அதுவே 250 ரூபா இருக்கும். அந்த கம்பெனி திவால் ஆயிட்டு அந்த சித்தார்த் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. ஆனா இன்னைக்கு அதே கம்பெனியை சக்சஸ்ஃபுல்லா கொண்டு வந்திருக்காங்க மாளவிகா சித்தார்த். அதனால அந்த பெண்களுக்கு வந்து அந்த பண இது நிதி மேலாண்மை வந்து பெண்கள் தான் சிறப்பாக செய்வாங்கன்றது ஒரு ஆணித்தரமான ஒரு முடிவு. இவ்வளவும் போச்சுங்க. திருவள்ளுவரோட மனைவி இருந்தாங்க. திருவள்ளுவரோட பெல் அடிக்காதீங்க. திருவள்ளுவர் அவங்க மனைவி இருந்தாங்க. திருவள்ளுவருக்கு முன்னாடி அவங்க வந்து இறந்துட்டாங்க. எப்பவுமே 1.75 அடியில எழுதிட்டு இருந்த திருவள்ளுவர் அன்னைக்கு தான் மனைவிக்காக ஒரு 4 வரியில ஒரு பாடல் எழுதினாராம். அவரால் அந்த இழப்பை வந்து தாங்கிக்கவே முடியல. அடியில் கிணியாலே அன்புடையாலே படிசொல் தவறாத பாவாய், அடிவருடி பின் தூங்கி முன்னெழும் பாவாய், பேதாய் இனிதாய் என் தூங்கும் என் கண் இரவுன்னு ரொம்ப ஆற்றாமையில அந்த பாட்டை பாடினாராம். நேத்து வரைக்கும் எனக்காக பார்த்து பார்த்து சமைச்சவளே, நான் தூங்கின பிறகு நீ தூங்குவியே, காலையில நான் எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு எழுந்து பணிவிடை செய்ய காத்திருப்பாயே, நான் இனிமே எப்படி தூங்குவேன், நீ இல்லாத ஒரு நாளை என்னால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லையே என்று கதறுகிறாராம் வள்ளுவர். அப்பேற்பட்ட வள்ளுவருக்கே தன்னுடைய மனைவியின் இழப்பு இவ்வளவு பேர் இழப்பாக இருக்கும்போது நமக்கு உங்களுக்கெல்லாம் எம்மாத்திரம். வள்ளுவர் பெருமானு அதே வள்ளுவர் திருக்குறள் ஒண்ணு எழுதியிருக்காரு. உலகத்துல பிறந்தா ஒரு நாள் இறந்துதான் ஆகணும்னு அவரே திருக்குறள் எழுதியிருக்காரு. ஆனா அந்த கருத்தை வந்து தன் மனைவி இறக்கும் போது அவரால் அதை வந்து ஏத்துக்கவே முடியல. மனைவியோட இழப்பு இப்படி ஒரு பேரிழப்பா இருக்கும். அதனால அதனால ஆண்கள் இருக்கிற வரைக்கும் மனைவியை சுகமா வச்சு சந்தோஷப்படுத்தி பார்த்துங்க. இன்னொரு பாயிண்ட், ஆலம் விழுதுகள் போல் உறவுகள் ஆயிரம் இருந்தும் என்ன, வேறென நீ இருந்தால் விழுந்து விடால் நான் இருப்பேன்னு ஆண்கள் பாடுறாங்க. அந்த குடும்பத்துக்கு ஆணி வேரா இருந்து அந்த குடும்பத்தை தழைக்க செய்து தன்னோட தியாகத்தாலையும் இதுவாலையும் பெண்கள் வந்து சந்தோஷத்துக்கு பெரிதும் காரணமாக இருப்பவர்கள் மனைவிகளே மனைவிகளே என்று நான் உறுதியாக கூறுகிறேன். மனைவியே என்று தீர்ப்பளிக்குமாறு நடுவர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, நன்றி, நன்றி.